Tamil Murasu இன் இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். வீடமைப்பு வளர்ச்சிக் கழகம் 5547 BTO வீடுகளுக்கான விற்பனையை தொடங்கியுள்ளது. மொத்தம் 8 BTO திட்டங்களை உள்ளடக்கியது அந்த விற்பனை. இம்மாத BTO விற்பனை திட்டம் முதல் புதிய குடும்ப பராமரிப்பு திட்டம் நடப்புக்கு வரும். அந்த திட்டத்தின் கீழ் முதல் முறை வீடு வாங்கும் ஒற்றையருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். கடந்த ஆண்டில் சிங்கப்பூர் வீடுகளில் மறுபயனீட்டு விகிதம் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு 11 விழுக்காடாக குறைந்தது. வீடுகளில் பொருள்களை மறுபயனீடு செய்வதற்கு ஊக்குவிக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் அந்த நிலை ஏற்பட்டுள்ளது. தாள்களையும் அட்டைகளையும் மறுபயனீடு செய்வது வெகுவாக குறைந்ததே வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என்று தேசிய சுற்றுப்புற வாரியம் தெரிவித்தது. fairprice குழுமம் தனது உணவு மீட்பு திட்டத்தை 60 விநியோக மையங்களுக்கு விரிவுபடுத்த உள்ளதால் மேலும் பல வசதி குறைந்த குடும்பங்களுக்கும் மூத்தோருக்கும் காய்கறிகள், பழங்கள் கிடைக்கும். அக்கம் பக்க உணவு பகிர்வு திட்டத்தின் மூலம் தோற்றத்தில் குறைபாடுகளினால் விற்பனை செய்ய முடியாமல் போகும் காய்கறிகள், பழங்கள் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. இளையர் நீதிமன்றத்தில் ஒருவர் நீதிமன்றம் வருவதற்கான அடிப்படை பிரச்சினைகளை தீர்ப்பதில் கவனம் செலுத்தும் புதிய அணுகுமுறை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதன் கீழ் குறிப்பிட்ட வழக்குகளை தொடக்கத்திலிருந்து இறுதி வரை கையாள ஒரே நீதிபதி, ஒரே ஆலோசகர் அல்லது உளவியலாளர் போன்றோரை கொண்ட தனிப்பட்ட பலதுறை குழுவை குடும்ப நீதிமன்றங்கள் நியமிக்கும். சாங்கி விமான நிலையத்தில் பல்வேறு திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்ட சந்தேகத்தின் பேரில் 2 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த இருவரும் அமெரிக்க குடிமக்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருடப்பட்ட 5 பொருள்களையும் அதிகாரிகள் மீட்டனர். கடைகளில் திருடுபவர்கள் மீது கடுமையான தண்டனை விதிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu இன் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். Tamil Murasu க்காக லாவண்யா வீரராகவன்.